ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. காணிக்கை. சித்த வித்தை உபதேசம் பெறும்போது காணிக்கை கொடுக்க வேண்டும் என்றும், காணிக்கையாக கொடுக்கும் பொருளை ஒருபோதும் திரும்ப பெறக்கூடாதென்றும் கூறுவர். சித்த வித்தை ஜீவரட்சைக்குள்ளது. அதனால் ஜீவனுக்கு தீங்கு செய்யக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்களை காணிக்கையாக சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது ஜீவனுக்கு தீங்கு செய்யக்கூடிய கொடிய நச்சுப் பொருட்களாகிய அபின், கஞ்சா, கல், சாராயம், பீடி, சுருட்டு, சிகரெட், மூக்குப்பொடி, புகையிலை, பாக்கு, சுண்ணாம்பு, மீன், மாமிசங்களாகிய பிணங்கள், முட்டை முதலானவற்றை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். இவற்றில் யாதொரு பொருளையாவது பயன்படுத்துவதாக இருந்தால் அவருக்கு உபதேசம் கொடுக்கக்கூடாது. மேற்சொன்ன பொருட்களை பயன்படுத்துவதில்லை என்று உறுதிமொழி கொடுத்த பிறகுதான் அவருக்கு உபதேசம் கொடுக்கலாம். கதிகள். சரியான கதி பற்றி பிதா சித்தவேதத்தில் அருளி செய்துள்ளனர். சித்த வித்தையை சரிவர செய்து அந்த கதி அடைய பெறுவதே சித்த வித்தியார்த்திகளின் கடமை. அதை பெற்றால் மற்றொன்றும் தேவைப்படாது. ஆசிரமத்தார் எடுக்கும் கதிகள் ஆசிரமத்தில் மட்டுமே செய்ய கடவது என்றும், ஏனையோர் அந்த கதிகளை எடுப்பின் அதனால் பல தொல்லைகளும் துன்பங்களும் நேருமாதலின் அதற்கு தாம் பொறுப்பல்ல என்றும் பிதா அருளி செய்துள்ளனர். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.